ஆவணி 20 05-09-2025 வெள்ளிக்கிழமை கன்னி முதல் மீனம் வரை ராசி பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, உழைப்புக்கு பலன் கிடைக்கும், வருமானம் உயரும், குடும்பத்தில் பெண்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். பரிகாரம் வராகியம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை சமர்ப்பிக்கவும். துலாம் ராசி அன்பர்களே, கல்வி, வெளிநாட்டு வாய்ப்புகள் சாதகமாக அமையும். மன உளைச்சல், நம்பிக்கையின்மை ஏற்படும். நரசிம்மருக்கு துளசி மாலையால் அர்ச்சனை செய்து உக்ரம் வீர மகாவிஷ்ணு மந்திரம் ஜபம் பண்ணவும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, சொத்து விவகாரங்களில் வெற்றி, புதிய திட்டங்கள் கைகூடும், உடல் வலி, சோர்வு ஏற்படும். துர்க்கை அம்மனுக்கு மல்லிகை மற்றும் செம்பருத்தி மலரால் அர்ச்சனை செய்து அகத்தியர் மந்திரம் ஜபம் பண்ணவும். தனுசு ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் வளர்ச்சி, வெளிநாட்டு நன்மை, நெருங்கிய நண்பர்களுடன் வாக்குவாதம் ஏற்படும். அகத்தியர் சித்தரை ஜபம் செய்து அவர் மந்திரம் ஜபம் பண்ணவும். மகரம் ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்பு, அரசு வேலை, நீதிமன்ற பிரச்சனையில் சாதகமான நிலை ஏற்படும். கடன் சுமை கூடும். பெருமாளுக்கு துளசி மாலையால் அர்ச்சனை செய்து பால் அபிஷேகம் செய்யவும். கும்பம் ராசி அன்பர்களே, சிரமம் நீங்கி புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உழைப்பில் தாமதம் உருவாகும். பைரவருக்கு இழுப்பனை தீபம் ஏற்றி அவர் மந்திரத்தை 11 முறை பாராயணம் பண்ணுவோம். 11 பைரவருக்கு உணவளிக்கவும். மீன ராசி அன்பர்களே, வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் ஆனந்தம் கிடைக்கும், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பரிகாரம் காமாட்சி மற்றும் வராகிக்கு செவ்வரளிப்பூவால் அர்ச்சனை பண்ணவும், பால் அபிஷேகம் செய்யவும், வெற்றிலை பன்னீர் வைத்து ஆவாகனம் பண்ணவும்.